கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு, கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதே போன்று எங்களுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சருடைய ஆணையை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு தொகுதிக்கு ஒரு கலைஞர் படிப்பகம் இளைஞரணி சார்பாக அமைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக அந்த வகையில் இன்றைக்கு மாநில இளைஞரணியுடைய துணை செயலாளர்களுடைய தலைமையில் இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் மணப்பாறை தொகுதி, கிழக்கு தொகுதி, திருவரம்பர் தொகுதி என்று படிப்பகத்தை திறந்து வைத்து உள்ளே அதற்கான புத்தகங்கள், ஒவ்வொரு படிப்பகத்திலும் ஒரு கணினி என்று மக்களுடைய பயன்பாட்டிற்கு தேவையான வகையில், குறிப்பாக இளைய சமுதாயம் மாணவர்களுக்கு தேவையான உதவி புரிகின்ற வகையில் இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்திருக்கின்றார்கள். நேற்று ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்றவர்கள், குறிப்பாக இந்திய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் எல்லாருமே சொன்னது ஒன்றே ஒன்று தான். இந்த NEET என்பது நம்முடைய மாணவ செல்வங்கள், குறிப்பாக ஏழை மாணவ செல்வங்களுக்கு ஒரு எதிர்ப்பான ஒரு திட்டம். அதை முழுமையாக ஒழித்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அதற்காக தொடர்ந்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அதை ஒழித்து காட்ட வேண்டும் என்கின்ற தன்னுடைய உறுதிப்பாட்டை ஒவ்வொரு நிலையிலும் அதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக அது தேவையில்லாத ஒன்று. நம்முடைய தலைவர்கள் சொன்னது போல தலைவர் என்ன முடிவு எடுக்கிறார்களோ, நீட்டை பொறுத்து அவர் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாரோ அந்த கருத்தை நாங்கள் வழிமொழிகின்றோம்.